அனைவருக்கும் வணக்கம். ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி. மகாலட்சுமி தங்கி இருக்கும் இடங்களை பார்க்க இருக்கிறோம். மகாலட்சுமி விருப்பப்பட்டு தங்கியிருக்கும் இடங்களை பார்ப்போம். பசுமாட்டின் பின்புறத்தில் லட்சுமி வாசம் செய்கிறாள். யானையின் முகத்தில் லட்சுமி வாசம் செய்கிறாள். வெள்ளை நிற பூக்களில், அதாவது வாசனை கொண்ட வெள்ளை நிற பூக்கள் மீது லட்சுமி வாசம் செய்கிறாள். எடுத்துக்காட்டு மல்லிகைப்பூ. மற்றும் குத்து விளக்கு, வீட்டில் இருக்கும் குத்து விளக்கு, அதன் அதன் மீதும் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். சந்தனம், தாம்பூலம், வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு இட்டு போடுவோம் அல்லவா, தாம்பூலம், அதிலும் லட்சுமி வாசம் செய்கிறாள். சந்தனத்திலும் லட்சுமி வாசம் செய்கிறாள். நயம் சந்தனம். பசும் பசுவின் கோமியத்தில் லட்சுமி வாசம் செய்கிறாள். முன்பு மாதப்பிறப்பு, தமிழ் மாதப்பிறப்பு என்றால் கோமியத்தை கலந்து தெளிப்பார்கள். வீட்டை சுற்றிலும் தெளிப்பார்கள், வீட்டு முற்றத்திற்கும் தெளிப்பார்கள். இப்போது அது இல்லை. கிரக பிரவேசத்திற்கு மட்டும் அல்லது கோபூஜைக்கு மட்டும் கோமியம் பயன்படுத்தி வருகிறார்கள். இது மாற வேண்டும். தமிழ் மாத பிறப்புக்கு கோமியத்தை வீட்டை சுற்றி தெளிப்பதோ அல்லது வீட்டின் முற்றத்தில் தெளிப்பதோ நல்லது. லட்சுமி கடாட்சம் அந்த வீட்டில் பொங்கும். கன்னி பெண்கள் மீதும் லட்சுமி மையம் கொள்வாள். அதிகம் பேசாதவர்களிடம் லட்சுமி வாசம் செய்வாள். அதிகமாக பேசாதவர்கள், மௌனமாக இருக்கக்கூடியவர்கள், வீண் சொற்களை வீசாதவர்கள், நேரத்தை சரியாக பயன்படுத்துபவர்கள், அவர்களிடம் கண்டிப்பாக மகாலட்சுமி வாசம் செய்வார். வேதம் ஓதுபவர்கள், வேதம் ஓதிய உத்தமர்கள் என்று சொல்வோம், புரோகிதர்கள், வேதம் ஓதுபவர்கள், அவர்களிடமும் லட்சுமி வாசம் செய்வாள். உள்ளங்கையிலும் லட்சுமி வாசம் செய்கிறாள். எல்லாருடைய உள்ளங்கையிலும் லட்சுமி வாசம் செய்கிறாள். தினமும் காலை எழுந்ததும் உள்ளங்கையை பார்ப்பது அவசியம். அது மிக பெரிய உண்மை. அதிலும் குறிப்பாக ஜோதிடத்தில் அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் உள்ளங்கையை பார்த்துதான் பார்த்துவிட்டு தான் அந்த நாள் பொழுதை கடக்க வேண்டும். அது அபூர்வமான நன்மைகளை பிறப்பிக்கும் நாளடைவில். அதுபோல எல்லாருமே உள்ளங்கையை சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். உள்ளங்கையில் அழுக்குப்படக்கூடாது, நன்றாக கழுவிக்கொள்ள வேண்டும். தினமும் காலை எழுந்ததும் உள்ளங்கையை பார்த்துவிட்டு அதன் பிறகு நமது செயல்களை துவக்குவது நல்லது. குதிரை மீது லட்சுமி வாசம் செய்கிறாள்.
பசுமாட்டின் கால் தூசியிலும் லட்சுமி வாசம் கொள்வாள். ஹோமகுண்டம், அதாவது ஹோமகுண்டத்தில் எழும் புகையானது அந்த புகையிலும் வாசம் செய்கிறாள். கும்பாபிஷேகம் செய்தால் ஹோமம் வளர்ப்பார்கள், கிரகப்பிரவேசம் செய்தால் ஹோமம் வளர்ப்பார்கள். அந்த ஹோம குண்டத்திலிருந்து எழும் புகை, அந்த புகையில் லட்சுமி வாசம் செய்கிறாள். அந்த புகையை சுவாசிப்பது நல்லது, பெரிய நன்மைகளை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும், பின்னர் படிப்படியாக செல்வத்தை உயர்த்தும். அதனால்தான் கும்பாபிஷேகத்தை கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். அதிலும் குறி குறிப்பாக ஏழு ஒன்பது தொடர்பு உள்ளவர்கள், சுய ஜாதகத்தில் ஏழு ஒன்பது தொடர்பு உள்ளவர்கள் கும்பாபிஷேகம் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். அப்படி கலந்து கொள்ள திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை லட்சுமி கடாட்சமான வாழ்க்கையாக மாறிவிடும். இதெல்லாம் சோதிடத்தில் கூறப்பட்ட ரகசியங்களே. சரி, லட்சுமி விலகிச் செல்லும் இடங்கள், அதாவது லட்சுமி தங்காமல் தங்காத இடங்களை பார்ப்போம். ஆட்டின் கால் தூசி, ஆடு இருக்கு அல்லவா, ஆட்டின் கால் தூசியில் லட்சுமி தங்க மாட்டாள். கழுதையின் கால் தூசியில் தங்க மாட்டாள். அழுக்கான ஆடை உடுத்தியவர்கள், அழுக்கான ஆடை உடுத்தியவர்கள் மீது லட்சுமி வாசம் செய்ய மாட்டாள். பணம் வரும், வந்ததும் வேகமாக காலியாகும். அதுபோன்ற அமைப்பை இயல்பாகவே பெற்றிருப்பார்கள். சரி, வீண் சொற்கள், கடுஞ்சொற்கள், கெட்ட வார்த்தை என்று சொல்வோம் அல்லவா, கடுமையான சொற்களை பேசுபவர்களிடம் லட்சுமி தங்க மாட்டாள். சூரியன் அஸ்தமன காலத்திலும் சூரியன் உதயமான காலத்திலும் பாய் விரித்து படுத்து உறங்கிக் கொண்டிருப்பவர்களிடம் லட்சுமி தங்க மாட்டாள். அந்நேரத்தில் முழித்திருக்க வேண்டும். இது போன்று முன்னோர்கள் சொல்லி சென்ற ரகசியங்கள் லட்சுமியை பற்றி. இவை யாவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகளில் வாழ்ந்த பெண்மணிகளுக்கு தெரியும். அதாவது வரலட்சுமி விரதத்தை முறையாக கடைபிடிப்பவர்களிடம் எடுக்கப்பட்ட குறிப்புகள் இவை. வரல வரலட்சுமி விரதம் கடைபிடிப்ப கடைபிடிக்கும் பெண்மணிகள் அவர்களுக்கு இந்த விஷயம் எல் யாவும் அறிவும் அறியும். மஞ்சள் மீது மஞ்சள், குங்குமம், பின் எலுமிச்சை, துளசி, மாவில் போட போடப்பட்ட கோலம், மாவிலை தோரணம், முகம் பார்க்கும் கண்ணாடி, வில்வ இலை, நெல்லிக்காய், செவ்வந்தி மலர், இது போன்ற விஷயங்கள் மகாலட்சுமிக்கு பிடிக்கும். சரி, பின்னொரு நாளில் வரலட்சுமி விரதத்தை பற்றி பின்னொரு நாள் பதிவோம். நன்றி. ஓம் மகாலட்சுமி போற்றி.